ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். நான் இன்றைக்கி கிஃப்ட் வாங்குறதுக்காக இந்த கடைக்கு வந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்ச பொண்ணுக்கு கல்யாணம். அந்த பொண்ணோட கல்யாணம் பார்த்திங்கன்னா லவ் கம் அண்ட் அரேஞ்சு மேரேஜுங்க. கிட்டத்தட்ட அந்த பொண்ணு 8 வருஷமாக எனக்கு தெரியும். அந்த 8 வருஷமாகவுமே அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. மாப்பிள்ளை வந்து ஃபாரினில் இருந்ததுனால அவர் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இடையில அவர் வந்தாலுமே கொஞ்சம் அது வெயிட் பண்ணி 8 இயர்ஸ் லவ் எனக்கு தெரிஞ்சு அதுக்கு அதிகமாக கூட இருக்கலாம். ரொம்ப வருஷத்து பழக்கம் அப்படிங்கிறதுனால நம்ம கைப்பட கிஃப்ட்டு பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே கிஃப்ட் வாங்க வந்திருக்கேன். இதில் ஒரு பொருள் எடுத்திருக்கேன். அதில் அவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் பேஸ்ட் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த பிளாக் கலர் காஃபி மக்கு தான் பெரிய சைஸ் காஃபி மக்கு எடுத்தேன். மற்ற ஷாப்பை கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் நான் ஃபீல் பண்ணேன். பட் ஆனால் மற்ற ஷாப்பில் கொஞ்சம் டிசைன்ஸ் வந்து கம்மியாக இருந்தது. ஸோ நான் இந்த கடைக்கு வந்துட்டேன். ஒரு பிளாக் கலர் மக் எடுத்திருக்கேன் கஸ்டமைஸாக டிசைன் பண்ணுறதுக்கு. தென் வீட்டுக்கு தேவையான பொருளையும் அப்படியே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். கொஞ்சம் 2-3 பிளேட்ஸு, அப்புறம் வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன ஜாமான்கள்லாம் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இதுக்காக நான் ஒரு வாட்டி திரும்பவும் வர முடியாது இல்லைங்களா? அதனால் கிளாக்லாம் தேவையில்லை. நான் ஆனால் எப்போ இந்த ஷாப்புக்கு வந்தாலும் கிளாக் என்ன டிசைன் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பேன். நான் கிளாக்லாம் நம்ம அடிக்கடி பர்ச்சேஸ் பண்ண முடியாது. பட் அந்த டிசைன்ஃபுல்லாக இருக்கிற கிளாக்ஸ் எல்லாம் வந்து நான் ரொம்ப பார்ப்பேன். எனக்கு பீங்கான் பொருட்களும் இந்த கிளாக்ஸு கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் வந்து எவ்வளோ தூரம் வேணாலும் பார்ப்பேன். எனக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ பிடிக்கும். நாம் வீட்டுக்கு கிளாக் வாங்கும்போது நல்லா அழகாக இருக்கிற டிசைனாக தான் வாங்கியிருப்போம். ஆனால் ஒவ்வொரு டைம் நம்ம பார்க்கும்போதும் அதை விட பெட்டரான டிசைன்ஸ் தான் வந்திருக்கும். ஐயோ இந்த டிசைன் அப்போ வந்திருக்கக்கூடாதா, நம்ம வீட்டுக்கு வாங்கும்போது இந்த டிசைன்லாம் இருக்கக்கூடாதான்னு தோண ஆரம்பிச்சிரும். இமிட்டேஷன் ஜுவல்லரிலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக கொஞ்சம் இமிட்டேஷன் ஜுவல்லரிலாம் வாங்கிக்கிட்டேன். நாளைக்கு கிளம்பணும் அப்படின்றதுனால, வெட்டிங்க்கு கிளம்பணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தேவையானது எல்லாமே கிளிப்ஸு, நார்மலாக யூஸ் பண்ணுறது டெய்லி வேர் எல்லாமே வந்து வாங்கிக்கிட்டேன். நான் ரொம்ப அதிகமாக வெளியில் வரமாட்டேன். அப்படி வரும்போது தேவையானது எல்லாமே வந்து நான் வாங்கிப்பேன். முடிச்சுட்டு மறுநாள் வந்து வெட்டிங்க்காக நான் அங்கே போயிருந்தோம். அது லவ் கம் அரேஞ்ச்டு மேரேஜ் அப்படிங்கிறதுனால சர்ச்சில் வந்து வெட்டிங் முடித்து இந்த மண்டபத்துக்கு வந்துடுவாங்க பொண்ணு மாப்பிள்ளைன்னு சொன்னாங்க. 11:30 to 12:30ன்னு சொல்லியிருந்தாங்க ரிசப்ஷன் டைமு. 10:30 to 11:30 சர்ச்சில் கல்யாணம், 11:30 to 12:30 இங்கே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட்டு 12:30 ஆயிடுச்சு, அப்பயும் வரவே இல்லை பொண்ணும் மாப்பிள்ளையும். அப்புறம் ஒரு 1:30 கிட்ட தான் பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்தாங்க.
இதுதான் நானே செஞ்ச கிஃப்ட்டுங்க. காஃபி மக்கில் அவங்களோட ஃபோட்டோஸ் வந்து ஸ்டிக்கர் மேட் பண்ணி அதில் வந்து நான் கஸ்டமைஸாக பண்ணி கொடுத்துருந்தேன். மக்லேயே பிரிண்ட் போடணுன்னு தான் பிளானு. பட் ஆனால் ஷார்ட் டைம் பீரியடில் என்னால் பண்ண முடியல. தென் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் மெட்ரோ பஸார் இருந்தது. சரி, அங்கேயும் வந்து தேவையான பொருட்கள்லாம் வாங்கிடலாம். அந்த ஜலார்லாம் பசங்க ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஜலார் டூல்லாம் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளார வந்தேன். உள்ளார வந்து பார்க்கும்போது ஏகப்பட்ட பொருட்கள் வந்து இருந்துச்சுங்க. பார்க்குற எல்லாத்தையுமே வாங்கணும்னு ஆசையாக இருந்தாலும் நம்ம அப்படி வாங்க முடியாது. எது தேவையோ அதை தான் வாங்கலாம். இருந்தாலும் என்னென்ன பொருட்கள் வந்து மெட்ரோ பஸாரில் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ரொம்ப யூனிக்காக இருக்கிற பொருட்கள் வந்து நம்ம இப்போ ஏரியா விட்டு ஏரியா வந்து தான் நம்ம வந்து வாங்கணும். பட் பார்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஓகே, இந்த பொருள் நம்ம மெட்ரோ பஸாரில் பார்த்தோம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரலாம் இல்லையா? அதனால் ஒரு விசிட்டாக பண்ணிட்டேன். நான் வாங்கின பொருட்கள்னு வந்து பார்த்திங்கன்னா ஜலார் டூல் இதோ இருக்குது பாருங்கள், ஜலார் டூலு. அப்புறம் இந்த வடிகட்டி வாங்கின குட்டி வடிகட்டி, பிடி வச்சதில்லை, பிடி வைக்காமல் இருக்குது பாருங்கள் அது. அப்புறம் லாக்மேயில் ஐலைனர் வாங்கினேன். லாக்மே ஐலைனர் வந்து எங்கள் ஏரியாவில் கிடைக்கல, அதனால் லாக்மே ஐலைனர் வாங்கினேன், வாட்டர் ப்ரூஃபோடு இருக்கிறது. தென் வந்து இந்த பொருட்கள்லாம் ஆஸ் யூஷுவல் பார்க்க தான் செஞ்சேன். ஏன்னா இது நான் நேற்றே போய் வாங்கிட்டேன் தேவையானது. சிம்பிளாக ஷாப்பிங் பண்ணி முடிச்சுட்டு கிளம்பிட்டேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.